உடம்பை குறைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உடற்பயிற்சி, சாப்பாடு கட்டுப்பாடெல்லாம் இல்லாமலே குறைக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தினமும் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் சிரிச்சிங்கனாலே நாற்பது கலோரி வரைக்கும் எரிச்சிடலாமா? உடம்பை குறைக்க எவ்வளோ எளிமையான வழி இல்லை? இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? இப்பவுமே சிரிங்க. கறி மீன்லாம் இல்லாத காரணத்தால் அதுக்கு மாறாக எதையாவது பண்ணியே ஆகணும். அப்படி செஞ்சது தான் இந்த கத்திரிக்காய் வறுவல். கத்திரிக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு கத்திரிக்காவை நல்லா வட்ட வட்டமாக வெட்டி வச்சுக்கோங்க. வட்டமாக இல்லைனாலும் சதுரமாவது வெட்டி வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், ஏதாவது பொரிக்கிற மசாலா, அப்புறம் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, பூண்டு விழுது இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்க கத்திரிக்காய் எல்லாம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணி அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம மசால் போட்டு பிரட்டி வச்சிருக்க கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்துக்கோங்க. அப்பப்போ எண்ணெய் சேர்த்து முன்னும் பின்னுமாக பிரட்டி எடுத்தால் நம்மளுடைய கத்திரிக்காய் வறுவல் தயார். இந்த கத்திரிக்காய் வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.